செவ்வாய்க்கிழமை சுவிட்சர்லாந்து முழுவதும் வெயில் மிகுந்த வானிலை நிலவும். தாழ்நில பகுதிகளில் வெப்பநிலை அதிகாலையில் 9 டிகிரி செல்சியஸாக இருக்கும். பின்னர் அவை நாள் முழுவதும் கணிசமாக உயர்ந்து மதியம் சுமார் 25 டிகிரி செல்சியஸை எட்டும். வெளிப்புற நடவடிக்கைகளுக்கு ஏற்ற வானிலையாக செவ்வாய்க்கிழமை இருக்கும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மலைகளில் லேசான காற்று மட்டுமே இருக்கும். அதே நேரத்தில் உயரமான ஆல்ப்ஸில் மிதமான மேற்கு முதல் தென்மேற்கு காற்று வீசும். உறைபனி சுமார் 3900 மீட்டர் உயரத்தில் புள்ளி ஒப்பீட்டளவில் அதிகமாக இருக்கும். இதன் பொருள் பெரும்பாலான உயரங்களில் இது லேசானதாக இருக்கும். மேலும் புதிய பனி எதிர்பார்க்கப்படுவதில்லை. ஒட்டுமொத்தமாக எல்லாம் ஒரு சூடான இனிமையான கோடைக்கால ஆரம்ப நாளை குறிக்கிறது. உல்லாச பயணம், மலையேற்றம் அல்லது அழகான வானிலையை அனுபவிப்பதற்கு ஏற்ற ஒரு நாளாக செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு அமையும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து சுவிட்சர்லாந்தில் முக்கிய சில மாகாணங்களில் காலநிலை எப்படி இருக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். பாசலில் குறைந்தபட்ச வெப்பநிலை 11 செல்சியஸாகவும் அதிகபட்ச வெப்பநிலை 26 செல்சியஸாகவும் இருக்கும். ஜூரிச்சில் குறைந்தபட்ச வெப்பநிலை 11 செல்சியஸாகவும் அதிகபட்ச வெப்பநிலை 25 செல்சியஸாகவும் இருக்கும். பெர்னில் குறைந்தபட்ச வெப்பநிலை 8 செல்சியஸாகவும் அதிகபட்ச வெப்பநிலை 25 செல்சியஸாகவும் இருக்கும். சென்ட் கேலன் மாகாணத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலை 10 செல்சியஸாகவும் அதிகபட்ச வெப்பநிலை 22 செல்சியஸாகவும் இருக்கும். லுசேன் மாகாணத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலை 11 செல்சியஸாகவும் அதிகபட்ச வெப்பநிலை 25 செல்சியஸாகவும் இருக்கும். ஆறாம் மாகாணத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலை 9 செல்சியஸாகவும் அதிகபட்ச வெப்பநிலை 25 செல்சியஸாகவும் இருக்கும். ஜெனீவாவில் குறைந்தபட்ச வெப்பநிலை 11 செல்சியஸாகவும் அதிகபட்ச வெப்பநிலை 27 செல்சியஸாகவும் இருக்கும்.